போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட மேல் மாகாண சபை உறுப்பினர் உப்பாலி கொடிக்கார எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் கிஹான் பிலப்பிட்டிய முன்னிலையில் ஆஜர்படுத்திய போதே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்.
பாரிய நிதி மோசடிகள் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு முன்னாள் ஜனாதிபதியை அழைத்திருந்த சந்தர்ப்பத்தில் கிருளப்பன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் உப்பாலி கொடிக்கார இன்று கைது செய்யப்பட்டார். சிலருக்கு மாத்திரம் ஆணைக்குழுவுக்குள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கொடிக்கார போலீஸ் அதிகாரிகளை தள்ளிவிட்டு உள் நுழைந்ததாக நீதிமன்றத்தில் போலீசார் சுட்டிக்காட்டினர். ஆணைக்குழுவுக்கு செல்வதற்கு எந்த ஒரு நபருக்கும் சுதந்திரம் இருந்த நிலையில் வேறு நபர்களுக்கு உள் செல்ல தடை விதித்து அறிவிப்பிடப்படவில்லை என மாகாண சபை உறுப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். ஆனால் சம்பந்தப்படாத நபர்களை இந்த ஆணைக்குழுவுக்கு செல்ல வேண்டாம் என இதற்கு முன்னர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக இதன் போது நீதவான் தெரிவித்தார்.
දණ්ඩ සංග්‍රහයේ මේ සම්බන්ධයෙන් මහේස්ත්‍රාත් අධිකරණය ඇපදීමේ හැකියාව තිබෙනවා.
தண்டனை சட்டக்கோவையின் பிரகாரம் இது தொடர்பில் பிணை வழங்க சந்தர்ப்பம் காணப்படுகிறது. ஆனால் போலீசாருக்கு பாரிய அளவில் இடையூறு ஏற்பட்டதாக கூறி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஆனால் வேறு ஒரு வழக்கு காணப்படுகின்றமையினால் நீதவான் பிணை வழங்க மறுத்துவிட்டார்.
තමයි අප දීම ප්‍රතික්ෂේප කරන්නේ.
රාජකාරී යෙදී සිට.
மேல்மாகாண சபை உறுப்பினர் உப்பாலி கொடிக்கார இன்று காலை பதினொன்று இருபது மணிக்கு கரவாத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் ஆஜரானார். கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் பலவந்தமாக செயற்பட்டமை போன்ற குற்றங்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் கொழும்பு பிரதான நீதிவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தண்டனை சட்டக்கோவையின் பிரகாரம் குறித்த குற்றங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளோம்.
මම හිතන්නේ sirasa මාධ්‍ය ජාලය හරහා විශේෂයෙන්ම මෙවැනි සිද්ධීන්.
விசேடமாக sirasa ஊடகம் மக்கள் பக்கத்திலிருந்து செய்தி வழங்குகிறது. போலீசார் அதனை பார்த்து சட்டத்துக்கு புறம்பாக செயற்படும் நபர்களை கைது செய்கின்றனர். ஆனால் போலீசாரும் இது தொடர்பில் உடனடியாக செயற்பட வேண்டும். sirasa போன்ற ஊடகங்களில் வெளியாகும் இவ்வாறான விடயங்களை பார்த்து செயற்படுவதை விட போலீசார் சுயாதீனமாக இயங்க வேண்டும். அவ்வாறென்றால் சிறந்ததாகும். ஊடகங்கள் தமது பணியை சரியான முறையில் ஆற்றியுள்ளன.